குமரவேல் கோர்ட்லேருந்து வெளியில் வந்தோடனே அரசி பார்த்தோன்னே, அரசி என் வயசில் நீ சின்னவதா இருந்தாலும் உன் காலில் விழுவுறதுல எனக்கு தப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டு கால் விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, நீ எனக்காக வந்து கேஸை வாபஸ் வாங்கணும்னு சொல்லி சொன்ன இந்த நன்றி கடனை இந்த உயிர் இந்த உடம்புல இருக்கிற வரைக்கும் நான் மறக்கவே மாட்டேன். நான் பண்ணது மிகப்பெரிய தப்பு, எந்த பொண்ணாக இருந்தாலும் சரி இப்படிலாம் மன்னிக்க மாட்டா, நீ எனக்காக மன்னிச்சதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் யாருக்காகவும் எதுக்காகவும்லாம் பயந்துட்டு இல்லை வந்துட்டு எதுக்காகவும் நான் வந்து உனக்கு மன்னிப்பெல்லாம் கொடுக்கல. நீ பண்ண தப்பை நீயே உணர்ந்துட்டு இல்லை, அதுவே போதும், அதுவே பெ நான் உனக்கு கொடுக்குற பெரிய மிகப்பெரிய தண்டனையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சிட்டேன் நான். இங்கே பாருங்கள், இனிமேல் வந்துட்டு எந்த ஒரு தப்பும் பண்ணாமல் எந்த பொண்ணுங்களுக்கும் இது மாதிரிலாம் எந்த ஒரு தீங்கு விளைவிக்காமல் ஒழுங்காக நல்லபடியாக வாழ்கிற வழியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ வந்துட்டு பாண்டியன் சொல்கிறாங்க, அப்போ வந்துட்டு பாண்டியன் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு, இங்கே பார்த்தீங்களா என் ப பொண்ணை நான் எப்படி வளர்த்தி வச்சிருக்கேன் பாரு, ஒருத்தன் தப்பு பண்ணால் கூட மன்னிச்சு அவனை வாழ வைக்கணுங்கிறதுக்கு அந்த அளவுக்கு நல்ல மனசாக இருக்கிறா. ஆனால் நீ பெற்ற பையனை பையன் நல்லா இருந்தாலும் அவன் கூடவே இருந்து இருந்து நீ அடுத்த வீட்டில் இருக்க குழப்பத்தை கொண்டு வரணும், அடுத்தவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கணும், கஷ்டத்தை கொடுக்கணும், வேதனை கொடுக்கணும்னு சொல்லி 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 நல்லா இருந்த பையனை கெடுத்து குட்டிச்சுவராக்கியிருக்க. அவன் திருந்திட்டான், இனிமேலாவது நல்லா திருந்தி வாழுவான்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு பாட்டிமா சொல்கிறாங்க, என் பேத்தி ரொம்ப நல்லவ, என் பேத்தியே இப்படிலாம் ஒரு பேத்தி எனக்கு கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும், எந்த ஜென்மத்தில் நான் புண்ணியம் பண்ணணும், என் பேரனை காப்பாற்றி விட்டா மகராசி, நீ நல்லா இருக்கணும்மா, வயசு வ மனசார சொல்கிற, நீ நல்லா இருப்பம்மா வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தா வந்துட்டு கோமதி, நீ பெத் பெத்த பொண்ணு கூட நான் நினைக்கவே இல்லை, நம்ம குலத்தை காக்க வந்த தெய்வமாவோ அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஒரே மாதிரி ஒரே ஒரு மாதிரி அழுதுட்டு எல்லாருமே சீனாக நின்றுட்டுருக்காங்க. அப்போ வந்துட்டு கதிர் ரொம்ப கோவப்பட்டு, அப்பா என்னப்பா நீங்கள் கோர்ட்டில் வந்து அவனுக்கு வந்து கேஸ் மூலமாக வந்து தண்டனை வாங்கி கொடுக்கலன்னு சொல்லி சொன்னீங்க, என்னையும் அடிக்க கூட விடாம விட்டீங்க, இப்போ கடைசியில் பார்த்தா இவ வந்து கேஸை வாபஸ் வாங்கிட்டாளேப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவள் வாழ்க்கை தான், நம்மளை எல்லாத்த விட அவள் தான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கா, அவள் எடுக்கிற முடிவு நல்லா தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவனே திருந்திட்டான்னு சொல்லி சொல்கிறப்போ நம்ம என்ன தான் தண்டனை கொடுக்க முடியும், ஏற்கனவே திருந்தினவனுக்கு நம்ம எத்தனை வருஷம் ஜெயில் தண்டனை கொடுத்தா என்னடா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா அவள் பண்ணதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் இப்படி சொல்கிறீங்க, ஏன் அரசி இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு எகிரிட்டு போகிறாரு. அப்போ வந்துட்டு குமரவேல், இங்கே பாரு என் தங்கச்சி நீ கல்யாணம் பண்ணிட்டேங்கிற கோவத்தில் தான் ஏதோ பண்ணிட்டேன், உங்கள்கிட்டயும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு கேட்டோன்னே வந்துட்டு கதிரோடைய மனசும் மாறிடுது. நீ மன்னிப்பு கேட்குறான் நம்மக்கிட்ட போய் எப்படி எகிறு எகிறுன்னு எகிருவான் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு ராஜீவ் வந்திருக்காங்க. ராஜீவ் பார்த்துட்டு நல்லா இருக்கணும், நீங்கள் ரெண்டு பேருமே நல்லா சந்தோஷமாக வாழணும், வாழ்க்கையில் நான் நல்லதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நல்லா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. வந்தோடனே வந்துட்டு என்னடா இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியே ரொம்ப ஆச்சரியத்தில் முத்துவேல் இருக்காங்க. அப்போ சக்திவேல் சொல்கிறாங்க, என்ன நான் எதிர்பார்க்கவே இல்லை, திடீர்னு அதான் அந்த பாண்டியனோட புள்ள இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே யாருமே நினைக்கல, அவங்களுக்கே தெரியாது, திடீர்னு தான் வந்துட்டு அரசி இப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பா போல இருக்கு, உண்மையாலுமே அவன் பொண்ணை நல்லா தான்டா வளர்த்தி வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னண்ணா அவங்க பக்கம் சாயிற, உன் பொண்ணு அங்கே வாழ்கிறாங்கிறனாலயா அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் சும்மா இன்னும் வந்துட்டு கொம்பு சீவிட்டே தெரியாதுடா, இங்கே பாரு உன் பையனுக்கு நேரம் கேஸில் கீது நேரம் கோர்ட்டில் இந்த ஜெயில் தண்டனை கொடுத்துருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து பத்து வருஷம் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. அதுலேருந்து மீண்டு வெளியில் வந்துட்டானேன்னு சொல்லி சந்தோஷப்படு. மீண்டும் அவங்க வீட்டில் ஏதாவது பிரச்சனை வரணும், ஏதாவது பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து மறுபடியும் ஏதாவது யோசிச்சு மறுபடியும் அந்த குமரவேலோட மனசை மாற்றி ஏதாவது பிரச்சனை கொண்டு வராத. அவனே திருந்திட்டான். நானும் பார்த்தேன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்தே பேச்சு நடவடிக்கை ஆள் எல்லாமே வேறையாக தான் இருக்கான். இப்படியே விட்டுரு, அவன் வாழ்க்கை நல்லாயிருக்கும். நீ மறுபடியும் வந்து குட்டையை குழப்பி விட்றாத அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நானே என் பையனுடைய வாழ்க்கையை கெடுப்பனா அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தனை நாளாக தான் நடந்துட்டு இருந்தது, அதனால தானே திரும்ப உனக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அண்ணா என்னண்ணா மற்றவங்களாம் தான் என்னென்னமோ பேசுகிறாங்கன்னா நீ எப்படி பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக அப்பத்தா வராங்க. வந்துட்டு டேய் இனிமேலாவது திருந்துடா, நீ திருந்தாட்டி பரவாயில்ல, உன் பையனாவது திருந்திட்டான், அவனையாவது திருந்து நல்லா வாழ விடு, மறுபடியும் ஏதோ பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு வடிவு வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க தம்பி, நீங்கள் இனிமேல் இத்தனை நாளாக வந்து ஏதோ நடந்து போச்சு, இனிமேல் வந்து பாண்டியன் வீட்டில் வந்து குடும்பத்தை கெடுக்கணும், அது பண்ணு இது பண்ணு எதுவும் நினச்சிட்டு கங்கணம் கட்டிட்டு இருக்காதீங்க, நல்லா அவங்க அவங்க வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ குமரவேலோடைய அம்மா சொல்கிறாங்க, டேய் குமரா, இப்போவாது உனக்கு நல்ல புத்தி வந்ததேடா, நீ நல்லா இருப்படா, இனிமேலும் உங்கள் அப்பா பேச்சை கேட்காம இருந்தால் கண்டிப்பாக நீ வாழ்க்கையில் முன்னேறிடுவிடா, இனிமேல் உங்கள் அப்பா அதை சொல்கிறாரு இதை சொல்கிறான்னு சொல்லிட்டு இனிமேல் காது கொடுத்து கூட கேட்காதடா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா இத்தனை நாள் தான் நான் பெரிய பெரிய தப்பு பண்ணிட்டேன், இனிமேல்லாம் நான் வந்துட்டு அப்பா பேச்சையும் கேட்க மாட்டேன், ஒன்றும் கேட்க மாட்டேன், இனிமேல் என் வேலை உண்டு வெட்டி உண்டுன்னு இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. வீட்டுக்கு போனோன்னே கிச்சனில் கோமதி சமையல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து கரெக்டாக வந்து மீனா வராங்க. மீனாட்ட சொல்கிறாங்க, இன்றைக்கி நடந்தது பார்த்தியா, என் பொண்ணு இப்படியெல்லாம் பண்ணுவான்னு நினைக்கவே இல்லை, நான் ஏற்கனவே இதை பற்றி இவகிட்ட பேசலாம்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் என்ன நினைப்பாளோன்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்கத்த சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, ஆமாண்டி அன்னைக்கு எங்கள் அம்மா கோயிலில் பார்த்து இது மாதிரி கேஸை வாபஸ் வாங்க சொல்லி கேட்டாங்க, அவங்க ரொம்ப கண் கலங்கி பேசினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு மீனா சொல்கிறாங்க, ராஜியும் தான் வந்து அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு இருந்தப்போ வந்துட்டு அவங்க சித்தி பார்த்துட்டு இது மாதிரி கேஸை வந்து வாபஸ் வாங்கி சொன்னாங்க, ஆனால் அவளும் தான் யார்ட்டையுமே எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓ அப்போ எல்லாரும் இந்த குடும்பமே சேர்ந்து எல்லாத்துக்கிட்டையும் யார் யார்கிட்டயெல்லாம் வந்து கேட்க முடியுமோ எல்லாத்துக்கிட்டையும் தான் கேட்டு வந்துருக்காங்க, அப்படி தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி தான் போல இருக்குது. ஆனால் வந்து அரசி யாருமே சொல்லாததுக்கு முன்னாடி அரசி தனிப்பட்ட முறையில் ஒரு முடிவு எடுத்திருக்கிறா, ஆனால் நல்ல முடிவு தான், இருந்தாலும் வந்துட்டு அவனுக்கு ஏதாவது தண்டனை கிடச்சிருக்கணும் இல்லைங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. விடுடி, அவதே திருந்தி வாழ்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறான், திருந்தவனை போய் நீ தண்டிச்சா என்ன தண்டிக்காமல் இருந்தால் என்ன சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாரு, நான் அன்னைக்கு வந்துட்டு இதை பற்றி நான் பேசியிருந்தேன்னா உங்கள் மாமா வீட்டை ஒன்றுக்கு இல்லாமல் ஒன்றுக்கு ஒன்றா ரெண்டாக பிச்சை எடுத்திருப்பாரு பேசுகிற பேச்சில், நான் அதை பயந்துட்டு விட்டுட்டேன். நான் சரி அரசி என்ன நினைப்பானோன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் உண்மையாலுமே அரசி பரவாயில்ல, நியாய தர்மத்தோட தான் வாழ்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ஓகே தாங்க அத்தை, ஆனால் அரசிக்கு இப்போ கல்யாணம் நினச்சி பாருங்கள், கல்யாணமே வந்து இப்போ ஆகுமா ஆகாதா, வரவங்களுக்கெல்லாம் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா என்ன நினைப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாண்டி நினச்சா பய கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொரு தடவும் அரசி நினைக்கிற போல் வந்துட்டு இந்நேரம் கல்யாணம் ஆகி புகுந்த வீட்டுக்கு போகிற பொண்ணு இப்படி உட்காந்துருக்காளே, இங்கே இருக்காளே இங்கே இருக்காளேன்னு நினச்சி நினச்சி ஒவ்வொரு தடவையும் வந்து வேதனையாக இருக்குது. அவள் ஒரு தப்பும் பண்ணாமல் அவள் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக ராஜீவ் வராங்க. அத்தை இது அத்தனைக்கு காரணம் நாங்கள் தாங்க அத்தை, நான் ஏன் தப்பு தான், நாம் அன்னைக்கு கல்யாணம் ஆனப்போ வந்தப்போவே வந்துட்டு வீட்டில் எல்லாத்தையும் சொல்லியிருந்துருக்கலாம் இது மாதிரி வந்து கல்யாணம் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு, அதை விட்டுட்டு நம்ம வாட்டுக்கு ஏதோ நினச்சிட்டு பண்ண போய் கடைசியில் அரசி வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு எங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி இப்படி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சொல்கிறாங்க.
ஆமாங்க அத்தை, நானும் இதை பற்றி சொல்லலாம்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் மனசு கஷ்டப்படுவீங்கன்னு தான் நான் எதுவுமே சொல்லலை. நினச்சி பாருங்கள், இப்போ வந்துட்டு க கதிர் தான் கதிர் வந்து விரும்பி இழுத்துட்டு போய் எல்லாம் கல்யாணம் பண்ணலை. இப்படி சூழ்நிலையில தான் கதிர் வந்து கல்யாணம் பண்ணியிருக்கான் அப்படிங்கிற விஷயத்த முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தோம்னா கண்டிப்பாக வந்துட்டு இது மாதிரி அரசிக்கு வாழ்க்கையில் நடந்திருக்கவே நடந்திருக்காது. அரசியும் வந்துட்டு அவளுக்கு கல்யாணம் பண்ணி நேராக புகுந்த வீட்டுக்கு அனுப்பிச்சிருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னமோடி ஏதோ நினை பண்ண போய் ஏதோ நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு கரெக்டாக அரசி வராங்க. அரசி வந்துட்டு உண்மையாலுமே அரசி உனக்கு இது மாதிரி மனசில் வந்து க கோடியில் இல்லை லட்சத்தில் ஒருத்தவங்களுக்கு கூட வந்து இது மாதிரிலாம் வந்து மனசு இருக்காது. ஆனால் உண்மையாலுமே நீ நல்ல மனசுக்காரி தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் நீ வேற ஏம்மா அவனே திருந்திட்டான்னு சொன்னான், திருந்தவனுக்கு ஜெயில் தண்டனை கொடுத்தா என்ன கொடுக்காட்டி இருந்தா என்ன, பாவ மன்னிப்பு கொடுத்த மாதிரி ஒரு தடவை இருந்துட்டு போகிறான், அவன் வாழ்க்கையில் இனிமேலாவது உருப்படியாக இருக்கட்டும் அப்படிங்கிறத நினச்சி தான் நான் சொன்னேன். மற்றபடியெல்லாம் நான் வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ விட்டுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவனுக்கு அஞ்சுலேருந்து பத்து வருஷத்துக்குள்ளே ஏதாவது ஜெயில் தண்டனை கிடச்சிருக்கும், அதெல்லாம் இல்லாமல் போயிடுச்சால இப்போ அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் ஜெயில் தண்டனை கொடுத்தாலும் நம்ம என்ன பார்த்துட்டே இருக்க போகிறோம், போயிட்டு போகிறான் விடுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அடுத்து வந்துட்டு இங்கே குமரவேல் வந்துட்டு பாட்டி மாட்ட கேட்குறாங்க, எங்கள் பாட்டி அவள் என் மேலே எவ்வளோ தூரம் வந்து நம்பிக்கை வச்சுருந்தா என்னை நம்பி வச்சுருந்துருப்பா, நான் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேன்ல, இப்போ எனக்கு கோர்ட்டில் வந்து தண்டனை கொடுக்கலினாலும் இவ எனக்கு வந்துட்டு மன்னிப்புன்னு கொடுத்துட்டு ஒரு தண்டனை பெரிய தண்டனை எனக்கு கொடுத்துருக்குறாள்ல, மன்னிக்கு மன்னிக்கிறதுக்கு ஒரு மனசு வேணும் இல்லைங்க அப்பத்தா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அதுவும் கரெக்டு தான்டா, நான் சொல்கிறேன் திரும்பவும் சொல்கிறேன் கேளுடா, உனக்கு அரசியை பிடிச்சிருந்தா தயவுசெய்து கல்யாணம் பண்ணிக்கோ, அரசிக்கு நீ கல்யாணம் பண்ணுறதுக்கு யாரா வரப்போகிறா, இல்லை உனக்கு தான் யாரா பொண்ணு கொடுக்க போகிறா, நீயும் பழசெல்லாம் மறந்துட்டு நீ என்ன மற்ற இன்னொரு பொண்ணோட சேர்ந்து வாழ வாட முடியும், சொன்னால் கேளுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏங்க அப்பத்தா நீங்கள் வேற இவ்வளோ கேஸை வாபஸ் வாங்குனதே பெரிய விஷயம், இதுக்கு அடுத்தது இப்போ மறுபடியும் போயிட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னால் எல்லாரும் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யார் என்ன நினச்சா உனக்கு என்னடா, அவள் கற்ற முறை தானே, அது மட்டும் இல்லாமல் தெரிஞ்சோ தெரியாமல் அவள் வாழ்க்கை நீ அழிக்கிட்ட அழிக்கிறதுக்கு ஒரு காரணமாயிட்ட, இப்போ அவளுக்கு நீ எப்போ கல்யாணம் ஆகும்னு தெரில, அவளையும் வீட்டில் ஒவ்வொரு நேரமும் அவங்க பார்க்குறப்போ வேதனையோட தானே பார்த்துட்ருக்குறாங்க, சொன்னால் கேளுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் அப்பத்தா, ஆனால் வந்து இதெல்லாம் சரிப்பட்டு வருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை பற்றி நம்ம யார் போய் அங்கே பேச முடியும், எங்கள் அப்பாட்ட சொன்னால் அவ்வளோதான் தலைகீழாக நிற்பார், சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், உனக்கு மட்டும் சம்மதம்னு சொல்லு, அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி உங்களுக்கு சரின்னு பட்டுதுன்னா சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்துட்டு அவள் வந்து என்னை கல்யாணம் பண்ணுறதுக்குள்ள சம்மதிக்கவே மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த அப்பத்தா அடுத்த நாள் முத்துவேல்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்கிறாங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இல்லை எல்லாமே வந்துட்டு குமரவேலோடைய கல்யாணத்தை பற்றி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ தானே அவன் வந்துட்டு பிரச்சனையிலேருந்து வெளில வந்திருக்கான், கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஓகே தான், ஆனால் வந்து நான் ஒன்று யோசிச்சு வச்சுருக்கேன், அது சரியாக வருமானு தெரில அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இல்லை குமரவேலுக்கும் அரசிக்கு கல்யாணம் பண்ண என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா விளையாடுறீங்களா நீங்கள், இந்த போய் கொ பொண்ணு கொடுங்கன்னு சொல்லி போய் எந்த மூஞ்சி வச்சுட்டு போய் கேட்க முடியும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? ஆ அது மட்டும் இல்லாமல் நம்ம போய் கேட்டால் நம்மளை வந்து மூஞ்சியில் காரி துப்ப மாட்டாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே வந்துட்டு அந்த பொண்ணுடைய வாழ்க்கையை கெடுத்து குட்டிச்சவராக்கி வச்சிருக்கிறோம், எதை நம்பி நம்ம குமரவேலுக்கு அவங்க பொண்ணு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் அதெல்லாம் பேசிக்கலாம்டா அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏன் இதை பற்றி இதை பற்றி நீங்கள் ஃபஸ்ட்டு குமரவேல்கிட்ட பேசுனீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. குமரவேல்கிட்டலாம் பேசிட்டேன், அவனும் சரின்னு தான் சொன்னான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, ஆமாம் ஆமாம் அவன் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு இதெல்லாம் நடக்காது, ஆனால் வந்து சரியாக பட்டுதுன்னா சரிதான், நீங்கள் சொல்கிறீங்கன்னா சரிதான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ஆமாம் இதெல்லாம் என் எப்படிம்மா போய் ஃபஸ்ட்டு பொண்ணு கொடுங்கன்னு கேட்க முடியும், சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க அதெல்லாம் இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வந்து கோமதி வந்து வாசல் தெளிச்சு கோயிலில் போட்டுட்ருக்காங்க. இங்கே வா கோமதி அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இல்லை குமரவேலுக்கு அரசியை பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியுமா அடி அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா விளையாடுறிய நீ, இந்த விஷயம் மட்டும் அந்த மனுஷன் காதில் பட்டதுன்னா அவ்வளோதான், என்னைய ஒன்று இல்லைன்னு பண்ணிடுவார். சித்தா அமைதியாக இருக்கியா நீயே, நேற்றே வந்து இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, அதுவே அரசி ஏதோ மன்னிச்சு போனால் போதுன்னு விட்டுருக்கான், இதான் சான்ஸ்னு சொல்லிட்டு மறுபடியும் குமரவேலுக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டோம்னா அவ்வளோதான், அவர் செம டென்ஷன் ஆயிடுவார். அதை விட இவ்வளோ செஞ்சு.